Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி என்ன பண்ணுறாங்க, வித விதமாக சக்திக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வருவார் வருவார், அவர் வருவாரா வருவாரா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு அப்படியே தூங்கி போயிடுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மாதவி எப்படி கோவலனை வளைச்சு போட்டாங்களோ அந்த மாதிரி பிரீத்தி திட்டம் போட்டுட்டு மழையை சாக்கிட்டுட்டு சக்தியை வளைச்சு போட்டுடுறாங்க. சாப்பாடு ஊட்டி விட்றாங்க ஆசை ஆசையாக, அப்படியே அன்பொழுக பேசுகிறாங்க, பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்புறம் ரூமில் போய் தூங்க சொல்கிறாங்க. தூங்குறக்காக போய் உட்காந்துருக்காங்க. ரூமுக்குள்ளே போகிறாங்க. பெட்ரூம்குள்ளே போகிற பிரீத்தி, நான் உங்கள் கூட கொஞ்சம் பேசணும், பேசலாமா அப்படிங்கிறாங்க. என்ன பிரீத்தி இப்படி கேட்டுட்ட, நீ உட்காரு அப்படிங்கிறாங்க. சக்தி மனசில் ஒன்றுமே இல்லை, அதனால உட்காந்து பேச சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரீத்தி என்ன பண்ணுது, அப்படியே சக்தியை முழுங்குற மாதிரி பார்க்குது. அப்படியே பக்கத்தில் நெருங்கி போகுது. ஏன் சக்தி, நமக்கு மட்டும் கல்யாணம் இருந்தால் இந்த பெட்ரூமில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருப்போம்ல அப்படின்னு ஒரு கொக்கியை போடுது. அப்படியே இவர் எச்சி முழுங்க பார்க்குறாங்க போ பிரீத்தியை. என்ன இவ இப்படி கேட்குறாளே அப்படின்ட்டு. என்ன பிரீத்தி இப்படி பேசுகிற? ஆமாம், எனக்கு அழுகு அழுகையாக வருது, நான் உனக்கு நீ எனக்கு கிடைக்கணும்னா நான் உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு சக்தி, எனக்கு நீ வேணும் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மாரில் சாஞ்சிடுறாங்க. அப்படியே சக்தி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தள்ளி விடவும் இல்லை, அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. போச்சுடா, ரெண்டு பொண்டாட்டி கதையை கொண்டாந்துட்டாங்க பொன்னிலையும் அப்படின்னு நம்ம நினச்சா வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க நம்ம பொன்னி. அடைச்ச அப்போ இப்போ நடந்தது பூராமே கனவா, பொன்னி கனவுல வந்திருக்கு. அதுக்கப்புறம் பொன்னி நினைக்கிறாங்க, என்ன இது, ஏன் இப்படி நம்ம பிரீத்தி கூட நம்ம சக்தியை வச்சு நம்ம சந்தேகப்பட்டு கனவுல கூட இப்படி நினைக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே நொந்துக்கிறாங்க. ஆனால் இங்கே நிஜத்தில் பார்த்தீங்கன்னா நீ பேசணும்னு தோணுது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி பிரீத்தி வந்து சக்திகிட்ட பேச வர்றாங்க. சக்தி சொல்லிடுறாங்க, பேசணுமா வா ஹாலில் போய் உட்காந்து பேசுவோம் அப்படிங்கிறாங்க. ஏன் நான் இங்கே வந்து ஒன்றா பேசக்கூடாதா நம்ம அப்படிங்கிறாங்க. இல்லை நான் ஒன்றை தப்பாக நினைக்கல, ஆனால் அத்தையும் மாமாவும் ஏதாவது தப்பாக நினைப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஓ அவங்களுக்காக நினைக்கிறீங்களா அப்படின்ட்டு, சரி சக்தி நீங்கள் தூங்குங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட பாவி மனசா அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. சக்தியும் தூங்கி போகிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விடை பெற்றுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் ஹாலில் அப்படியே நிற்கிறாங்க. ஜெயா வெறி கொண்ட வீரமாலை காளியம்மா மாதிரி அப்படியே வந்த கையோட, நில்லு சக்தி, எங்கே போயிட்டு வர்ற? நான் வந்து ஹோட்டலில் தங்கி இருந்துட்டு வரேன். என்னப்பா நல்லா கவனிச்சாங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. ஏப்பா இப்படி ஒரு கேடுகட்ட குடும்பத்தில் போய் தங்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு நல்லா இருக்கா நியாயமாக இருக்கா அப்படின்னு லெஃப்ட் ரைட்டு வாங்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் தப்பாக நினைப்பீங்கன்னு தான், நான் தப்பாக நினைப்பேன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் இங்கே தங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. பிரீத்தி நல்ல பொண்ணு தான், ஆனால் அவங்க அப்பா அம்மா நல்லவங்க இல்லைடா அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் தங்கலப்பா. என்னம்மா நான் வேணுக்குன்னா போனேன், கொண்டு போய் ட்ரா பண்ண போனேன், அவளை ஏன் நீ ட்ரா பண்ண போனேன், ஆட்டோவில் போக வேண்டியதானே அவ அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அப்போ சக்தி அப்பா சொல்கிறாங்க, விடுமா அவன் ஏதோ தெரியாமல் போயிட்டான் விடு, இப்போ பொன்னியே மன்னிச்சிட்டா அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. என்னது பொன்னிக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு. ஆமாம் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே அப்படிங்கிறாங்க சக்தி அப்பா. அதுக்கப்புறம் நீ போடா, நீ போய் ட்ரெஸ்ஸை மாற்று அப்படிங்கிறாங்க. உள்ளார போனால் பொன்னி பேச வர்றாங்க, ஆனால் பேசவே மாட்டேங்கிறாங்க. டப்பு டுப்புன்னு கதவை சாத்திட்டு போயிடுறாரு சக்தி. ஏன் இப்படி கோவிக்கிறாருன்னே தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவும் பின்னாடியே வராங்க பிரீத்தியும்.
அவங்க லேப்டாப்பை வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்க வர்றாங்க. அப்படி டேப்பை வச்சுட்டு வர அளவுக்கு நிதானம் தடுமாறி போய் வந்திருக்கியா அப்படின்னு உஷா வெறுப்பேற்றுறாங்க. அப்படியே அவங்க சக்தி அப்பாவும் அம்மாவும் ஏம்மா ஒருத்தன் வந்தால் இப்படித்தான் நீ வச்சுக்குவியா, அனுப்புறது இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க. சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க.
சக்திக்காக எழுதின லெட்டரை அந்த பேக்குள்ள வைக்கிறாங்க.
பொன்னிக்கிட்ட போய் அந்த லேப்டாப்பை கொடுக்குறாங்க.
எப்படியாவது அவர் பார்த்துருவார், நம்ம பேசுகிறத அவர் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு.
அதை வாங்கிக்கிட்டு மாடிக்கு போகிறவங்க அதனால இதை பார்க்கட்டும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அந்த பேக்கை வாங்கிட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. பிரீத்தி எந்திரிச்சிட்டு போயிட்டு வரேன் பொன்னி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. பொன்னி பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.